எனக்கு ஓமை இல்லாத தாழ் சேர்ந்தார் கல்லல் மனக்கவலை மாற்றல் அரிது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஒரே ஒரு சின்ன கேள்வியோடு இந்த பதிவை துவங்க விரும்புகின்றேன். தியாக திருநாள், தியாக திருநாள் என்னைக்குங்க? இன்றைக்கி யார் தியாக திருநாள், எதுக்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம்? ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்த வெண்பா ஒன்று சொல்கிறேன். இந்த வெண்பாவை யார் எழுதியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது கற்பனை வருதா பார்க்கலாம். அந்த வெண்பாவை நான் இப்போ படிக்கிறேன். என்னுடைய நேயர்களும் என்னுடைய நேயர்களும் ஏழை பரதேசிகளும் என்னுடைய வீடு வந்தால் ஏந்திழைதான் தன்னுடைய பெற்றோர்கள் வந்தார்கள் என பேணி உபசரிப்பால் கற்றோர்கள் உள்ளுவக்க கண்டு. என்னுடைய நண்பர்கள் பரதேசிகளான மற்றவர்கள், அவர் யாரை பரதேசிகள் சொல்கிறாருன்னா, வெளியிலே இருந்து இவரை தேடி வருகின்ற அப்போது அந்நிய ஆட்சியிலே நாம் எல்லாருமே பரதேசிகளாக வாழ்ந்த காலத்தில் அந்த நமது சுதந்திர போராட்ட வீரர்களையும் மற்ற நண்பர்களையும் தோழர்களையும் வீட்டுக்கு வருபவர்களையும் ஏற்கனவே வீட்டில் வேலை செய்து கொண்டு இருப்பவர்களையும் எல்லோரையும் அவங்க எப்படி நினைப்பாங்களாம், பெற்றோர்கள் வந்தார்கள் என்று ஒரு பெண் ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா, புகுந்த வீட்டில் வந்த பெண்ணு தன்னுடைய பெற்றோர்கள் வீட்டுக்கு வந்தால் எப்படி உபசரிப்பா, அப்படி உபசரிப்பா, அவங்களோட மனசெல்லாம் மகிழ்ந்தது பார்த்து என் மனைவி அப்படி மகிழ்ச்சி அடைவாள் என்று இந்த வெண்பா சொல்கிறது. இந்த இரண்டு கேள்விக்கும் விடை என்னன்னு யோசிச்சு பார்க்கலாம். தியாக திருநாள் இன்றைக்கு எதற்காக தியாக திருநாள் கொண்டாடுகின்றோம், யாருக்காக கொண்டாடுகிறோம்? எண்பத்தி ஒன்பதாவது தியாக திருநாளை நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சுதந்திர போராட்ட வீரர், தொழிற்சங்க தலைவர், எழுத்தாளர், பேச்சாளர், கவிஞர், வழக்கறிஞர், தெரியுதுங்களா? இரண்டு ஆயுள் தண்டனை பெற்றவர், இப்போ தெரியுதுங்களா? கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த சிதம்பரனார் நினைவு நாள் இன்றைக்கு. அவருடைய வரலாற்றை படிக்கிற போது உண்மையிலே எங்கள் சத்தியமாக சொல்கிற மை மெய் சிலித்து போது கண்ணீர் நமக்கும். எவ்வளோ பேர் அது மாதிரி எழுதியிருக்காங்க. நம்ம ஒன்றும் சுண்டக்காக கூட இல்லை அவர் நம்ம சொல்கிறதுக்கு. எவ்வளோ பெரிய மேதைகள், வெளிநாட்டு அறிஞர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்து வடித்து அவர்களுடைய அந்த தியாகத்தை, சிறையில் பட்ட அவர் அவமானங்களை, அடிதடிகளை, செக்கிழுத்த அந்த நிலைமையை, சணல் உரித்து கையில் ரத்தம் முழுகிய அந்த நிலைமையை, லட்டியால் திடீர்னு அடிப்பாங்களாம். கையில் விலங்கு, காலில் விலங்கு, சிறை கைதி மொட்டை அடிச்சுட்டு அவர் கோர்ட்டுக்கிட்டு போனால் கூட அந்த ஜெயில் கைதி ட்ரெஸ்ஸோடு இட்டுன்னு போன அந்த கோலம், அவர் காலில் விலங்கு, கையில் விலங்கு, செக்கிழுத்து மாடை மாடை மாடு மாதிரி அவர் இழுத்துட்டு ரெஸ்ட் எடுக்க முடியாதுங்க. ரெஸ்ட் எடுத்து அடிக்க சொல்லுவான். அடிக்கிறானா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா இருப்பான் மேலே இங்கிலீஷ்காரன், அடிக்கிறவன் இந்தியன். அப்படி ஒரு நாள் அடிக்கும்போது ஒரு இந்தியன் இந்திய அந்த ஜெ சிறை கைதி வஉசியினுடைய முகத்தை மூடிட்டு அடிக்க கையை எடுத்திருக்கான். அப்போ வஉசி கேட்டிருக்காரு, ஏன்பா என் முகத்தை மூடிட்டு மூடிட்டு நீ கை வாங்குற அப்படின்னு. இல்லைங்கய்யா, உங்கள் முகத்தை பார்த்தா எனக்கு அடிக்க தோணலை, நான் அடிக்காமல் நின்னா என்ன அடிப்பான் ஆங்கிலியா இங்கிலீஷ்காரன், அதனால தான் ஐயா நான் அப்படி பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். எவ்வளோ அப்படி நம்ம சிறைச்சாலை அனுபவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் என்னென்னா நம்ம ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே இதில் தகவல் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் சுதந்திரம் எனது மோட்சம், சுதந்திரம் எனது மோட்சம், நான் வழிபடும் தெய்வம் பாரத மாதா என்று சொன்னவர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை. வள்ளியப்பன் உலகநாத பிள்ளை மற்றும் பரமாயி அம்மாளுடைய மகனாக பிறந்தார். இந்த மகனை பெற்ற அந்த பெற்றோர்களை என்னுடைய காலடியில் இப்போது விழுந்து நாம் எத்தனை முறை வணங்கினாலும் தகுது சார். இப்படி ஒரு வீர மகனை, தியாக சீலரை, தன் உடல் பொருள் ஆவி குடும்பம் வாழ்க்கை அந்தஸ்து தன் சட்ட படிப்பு எல்லாத்தையும் துறந்து இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயன் வியாபாரம் செய்வதற்கு வந்தான். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயனை எதிர்க்க வேண்டும் நினைத்தவர் மனசு முதல்ல வாணிகம் செய்ய வந்தவனை வாணிகத்தின் மூலம் எதிர்க்க வேண்டும் என்று சுதேசி கப்பலை ஓட்டினார். தூத்துக்குடி டு கொழும்பு. யாருக்கும் வராத தைரியம் அவருக்கு வந்தது. அதனால்தான் அவரை அவருடைய தியாகத்தை தமிழக அரசு மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டசபையில் அறிவிக்கின்ற போது இந்த நாளை நவம்பர் பதினெட்டை தியாக திருநாள் என்று கொண்டாடுவதற்காக அரசு ஆணை பிறப்பித்தது. ஆக ஐந்து ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டிலே ஒட்டப்பிடாரம், இப்போது தூத்துக்குடி மாவட்டம், அப்போது திருநெல்வேலி மாவட்டம், ஒட்டப்பிடாரம் வள்ளியப்பன் உலகநாதன் பிள்ளை பரமாயம்மல் தம்பதியிற்கு மகனாக பிறந்தார். சுதேசி நாவாய் சங்கம் என ஆரம்பித்து முதன் முதலில் தூத்துக்குடி டு கொழும்பு கப்பல் விட்டார். ஆனால் அந்த கப்பல் சரியாக பின்னால் நடைபெறவில்லை. அவர் ஜெயிலுக்கு போன பிறகு அந்த கப்பல் ஓட்டுறது நம்மளுங்க அவனுக்கு இங்கிலீஷ்காரங்க விற்றுட்டு தான் நம்ம படிக்க நேர்கிறது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கு ரெண்டு ஆயுள் தண்டனை மட்டுமில்லை, ரெண்டு தேசாந்திர தண்டனை என்று சொல்லு சொல்லப்பட்டிருக்கிறது. தேசாந்திர தண்டனைனா நம்ம நாட்டை விட்டு தூரத்தில் இருக்கிற ஒரு தீவில் சிறை வச்சுட்டாங்க சாகிற வரைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அது அந்தமான் சரியாக இருக்கு. ஆனால் அதை அப்பீல் பண்ணி ரெண்டு ஆயுள் தண்டனையாக குறைச்சி, ரெண்டு ஆயுள் தண்டனையை மீண்டும் குறைச்சி ஆறு வருஷம் ஜெயில் தண்டனைக்கு வாங்கி ஆறு வருஷத்தை கோயம்புத்தூர் கொஞ்ச நாள், பிறகு கேரளாவில் இருக்கிற கண்ணனூர் ஜெயிலில் மீதி நாட்களை இவர் சிறையிலே கழித்தார். அவர் சிறையில் பட்ட அனுபவங்களை நாம் சொல்ல சொல்ல கேட்க கேட்க படிக்க படிக்க அப்படியே மெய் சிலுத்து போகுது. இப்படி ஒரு வீரமகன் இந்த நாட்டிலே, செந்தமிழ் நாட்டிலே பிறந்து இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டிய ஒரு மாவீரனாக வாழ்ந்திருக்கிறார் என்று நினைக்கிற போது நெஞ்சம் உருகுகிறது. ஐந்து ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டிலே பிறந்து பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே மறைந்தார். அறுபத்தி நான்கு ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்தவர். ஆனால் அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியிலே வருகிற போது அவரை வரவேற்க வந்தது அவரது மனைவி, குழந்தைகள், அவரது உற்ற நண்பர்கள் வா சி இது சிதம்பரம் பிள்ளையினுடைய மிக உற்ற நண்பராக சுப்பிரமணிய சிவா. பத்து பேர் ஜெயிலிருந்து வெளியில் வராரு. அவருடைய லா, அதாவது சட்டப்படிப்பை அந்த வக்கீல் தொழில் செய்ய முடியாதுன்றது அதையும் ரத்து பண்ணிட்டாங்க இங்கிலீஷ் ஆங்கிலேய அரசாங்கம். போராடி பார்த்தாரு, கிடைக்கல. கடைசியில் அப்பீல் பண்ணுறாரு, ஜெயிக்கிறாரு. அவருக்கு மீண்டும் வழக்கறிஞர் தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு வருகிறது. அந்த மாதிரி அந்த வழக்கறிஞர் தொழில் செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த வாலிஸ் என்கிற வெள்ளைக்கார நீதிபதியினுடைய பெயர் தன் மகனுக்கு வாலேஸ்வரன் என்று பெயர் சூட்டிய ஒரு உத்தம நன்றியுள்ள ஒரு மாமனிதர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். ஜெயிலிருந்து வந்ததும் வியாபாரம் பண்ணுறாரு சார், மண்ணெண்ணெய் கடை வைக்கிறார். அவருக்கு வியாபாரம் தெரியாது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாத ஒரு மாபெரும் மனிதர். அவருக்கு வணிகத்திலே லாபமாக சம்பாதிக்க முடியும். வக்கீல் தொழில் செய்கிற போதே ஏழைகளுக்காக ஃபீஸ் வாங்காத அவர் வக்கீல் தொழில் பார்த்தவர். நீதிபதிகளே அந்த காலத்திலே கையூட்டுக்கு ஆளான போது காட்டி கொடுத்த மற்ற நண்பர்களினுடைய பேச்சை கேட்டு அவர் செய்யல, தானே உரிய ப்ரூஃப்ஸ் தேவைகளை சாட்சியங்களை உருவாக்கி நீதிமன்றத்தில் அப்பீல் செய்து பல வழக்கறிஞருக்கு பல நீதிபதிகளுக்கே அவர் உரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுத்தார் என்பதெல்லாம் அவர் வரலாறு சொல்லுகிறது. ஆகவே அவர் தமிழுக்கு அருந்தொண்டாற்றியவர். கடைசியில் அவர் தூத்துக்குடியில் கொஞ்ச நாள், கோயம்புத்தூரில் கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் மெட்ராஸில், இப்படி பல இடங்களில் வாழ்ந்தார். ஆனால் அவருக்கு ஐம்பது ரூபா திலகர் மாதந்தோறும் அனுப்பினார் என்ற செய்தியெல்லாம் படிக்கிற போது திலகர் தான் அவருக்கு குரு அரசியலில், பாரதியின் மிகச்சிறந்த நண்பர். அதே மாதிரி வா வா அவர் மறைகின்ற போது பாரதியினுடைய அந்த மகா கவிஞனுடைய கவிதை என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடலை பாடச் சொல்லி கேட்டு உயிர் நீத்தார் என்று கேட்கிற போது அவர் தமிழ் ஆர்வம், பாரதி மீது வைத்திருந்த நேசம், இந்த பாரத மாதாவை வணங்கி அவருடைய நேர்த்தி, எனக்கு இந்த சுதந்திரம் தான் மோட்சம் என்று சொன்ன அவரது முழக்கம் அவர் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி சுதந்திர போராட்ட வீரராக, தொழிற்சங்க தலைவராக, ஏன்னா எங்கள் நூற்பு ஆலை, எங்கள் திருநெல்வேலியிலே நூற்பு ஆலையிலே தொழிலாளர்கள் அடிபட்டார்கள் என்பதை கேட்டு கொதித்தெழுந்து தான் அவர் பல சிறைச்சாலைகளை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வந்தது. அவர் அப்படி பல்வேறு நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். ஜாம் ஜேம் ஆலன் ரொம்ப புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தர், அவருடைய நூல்களை அவர் as a man thinketh, மனம் போல் வாழ்வு என்று மொழிபெயர்த்திருக்கிறார். நான்கு மொழிபெயர்ப்பு நூல்களை அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். அதே மாதிரி அவர் நான்கு கவிதை நூல்களை படைத்திருக்கிறார். மெய்யறம், மெய்யறிவு, இது கண்ணனூர் ஜெயிலில் இருக்கும்போது எழுதியிருக்கார். மெய்யறிவு, பாடல் திரட்டு, சுயசரிதை, இந்நிலை சிவஞான போதம், திருக்குறள் உரை, இது மூன்றும் அவரது உரைநடை நூல்கள். நான்கு மொழிபெயர்ப்பு நூல்கள், நான்கு கவிதை நூல்கள் அவர் நமக்கு தமிழுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் திருக்குறள் உரை மிக உயர்வாக போற்றப்படுகிற ஒரு நூல். செத்த பிணமும் உயிர் பெற்று எழும், செத்த பிணமும் உயிர் பெற்று எழும் என்பதுதான் இவருக்கு ஆங்கிலேய அரசு கண்டு பயந்தது. இவர் பேச ஆரம்பித்தா செத்த பிணம் கூட எழுந்திருக்குமா.
அதனால் இவர் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க ஜெயில் தண்டனை, ரெண்டு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. காலம் பூரா அவர் ஜெயிலே கழிச்சிட்டு இறந்து போகணுன்றது தான் அவனுடைய எண்ணம். ஆக வெள்ளையன் ஆட்சி விழ நேரிலா போர்கள் செய்தாய், இது மூவா எழுதியிருக்காரு. வேருடன் நொந்து வாடி, நீங்கள் நினச்சி பாருங்க என்ன அழகான வார்த்தை போட்டிருக்காரு. வேருடன் நொந்து வாடி வெள்ளையர் ஆட்சி வீழ நேரிலா போர்கள் செய்தாய், நித்தமும் நின் பேர் வாழி என்று மூவா அவர்கள் இதை மிக சிறப்பாக அவருக்கு ஒரு பாராட்டு கவிதை எழுதியிருக்கிறார். ம.பொ.சி கப்பலோட்டிய தமிழ் என்ற நூல் எழுதியிருக்கிறார். அப்புறம் அது நாடகமாக நடிக்கப்பட்டு கடைசியில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் கப்பலோட்டிய தமிழா தமிழனாகவே வாழ்ந்து காட்டி திரைப்படத்தை அவர் நடித்து காட்டியிருக்கிறார். அப்படி கப்பலோட்டிய தமிழனுடைய நினைவு நாள் இன்றைக்கு. கப்பலோட்டி தமிழனை அவருடைய தேசிய அந்த சுதந்திர போராட்ட தியாகத்தை, வீரத்தை, தன்னம்பிக்கையை, தளராத அந்த வலிமையை, எதிர்த்து போராடக்கூடிய அஞ்சா நெஞ்சத்தை, மொழி உணர்வை, இலக்கியம் படிக்க வேண்டிய ஆர்வத்தை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவருடைய நாளை தியாக திருநாளாக நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆக நிறைய பேருக்கு இன்றைக்கு அதை தெரிவித்து வாய்ப்பில்லை. இதை நாம் சொல்லணுன்றதுனால தான் என்னுடைய இந்த வலையொலியில் இதை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன ஒரே ஒரு மன வருத்தம், மீண்டும் மீண்டும் இதை பதிவு செய்து நிறைய பேர் பார்க்கலையேன்றது தான் எனக்கு ஆதங்கம். அதனால் இன்னும் பார்த்து நம்மளை ஆதரவு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நிறைய பேசுவோம். இப்படிப்பட்ட தலைவரை நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவர் சார், அவர் இந்தியாவிற்கே வழிகாட்டி. ஆனால் அவருடைய சரித்திரம் எந்த அளவிற்கு மாணவர்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மத்தியிலே, வடநாட்டிலே அது பரவி இருக்கிறது என்பதை இப்போ நினைக்கின்ற நீளம் இருக்கிறது. அரசு கொண்டாடுகிறது, நீ தியாக திருநாளாக தமிழக அரசு கொண்டாடுகிறது. அவர் வாழ்ந்த வீடு, அவர் தங்கியிருந்த வீடு, அவர் பிறந்த அந்த ஒட்டப்பிடார வீடு எல்லாம் நினைவு சின்னமாக மாற்றப்படுகிறது. நினைவு சின்னம் மீது அவருடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு, அவருடைய சுதந்திர தாகத்தை உணர்ந்து கொண்டு, அவருடைய தன்னம்பிக்கை, அஞ்சாமை, எவையத்தை இங்கிலீஷ்காரன் எதிர்த்து முதல் முதல்ல கப்பல் விட்ட தமிழ் சார். கப்பல் விட முடியுமா? சாதாரண நம்மளால் அந்த காகித கப்பல்லே தண்ணியில் விட முடியலையே. நினச்சி பாருங்க, இங்கிலீஷ்காரன் எதிர்த்தா சிறை, உத, அடி, உத, கொலை பண்ணிடுவான். அந்த காலத்தில் வெள்ளையனை எதிர்த்து ஒரு நீ தாண்டா கப்பல் விட முடியுமா, நான் என்னால் முடியும் பாடுறா என்று அந்த க நீல திரைக்கடலிலே தூத்துக்குடியில் இந்த கப்பல் ஓட்டிய தைரியம் யாருக்கு இருந்தது? தமிழனாகி வ உ சிக்கு இருந்தது என்று எல்லாம் நினைக்கிற போது நமக்கு நெஞ்சு நிமிர்ந்து நிற்கிறது. செந்தமிழன் அவருடைய வரலாறு நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது என்று கண்ணதாசன் பின்னால் கேட்டாரே, அப்படி நாம் பிறந்த தமிழ்நாடு மிக பெருமைக்குரிய தமிழ்நாட்டிலே வாழ்கிறோம் என்று நாம் தலை நிமிர்ந்து நிற்போம். நன்றி, வணக்கம்.